சுவிட்சர்லாந்து தமிழர்களே, புதிய வருடம் வருது. அதோட உங்க வியாபாரத்துக்கும் புதிய வளர்ச்சி வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்காகத்தான் swiss tamil TV தருது ஒரு அதிரடி புது வருட விளம்பர சலுகை.
உங்க கடை, சேவை அல்லது பிராண்டை நேரடியாக சுவிட்சர்லாந்து தமிழ் மக்களின் இதயத்துக்கு கொண்டு செல்லுங்கள், swiss tamil TV வழியாக.
இது மாதிரி வாய்ப்பு ஆண்டில் ஒரு முறை தான் வரும். அதனால உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா செல்ல தலை சிறந்த பத்து நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து. மாலை வேளைகளில் அதிக இருட்டு, திருடர்கள் கைவரிசை, போலீசார் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்து குடியுரிமை விதிகளை மாற்றும் முயற்சி, கூட்டாட்சி கவுன்சில் ஆய்வு தொடங்கியது. பேர்ன் ஓபபி பகுதியில் பல குடும்ப வீடு தீக்கிரை, ஒரு குழந்தை உயிரிழப்பு, இருவர் காயம். சுவிட்சர்லாந்தில் குழந்தை பெற விரும்பாத தம்பதிகள், பிறப்பு வீதம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சரிவு.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சுற்றுலா செல்ல தலை சிறந்த பத்து நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்திலேயே ஆபத்தான நகரம் எது என்னும் ரீதியில் பிரபல சுவிஸ் ஊடகம் ஒன்று செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. லவுசான் நகரமே சுவிட்சர்லாந்திலே ஆபத்தான நகரமா என்னும் தலைப்பில் அந்த செய்தி வெளியாகியுள்ளது. பெடரல் குற்றவியல் தரவுகள் பல வகையான குற்றங்களை சேர்த்து பட்டியலிடுவதால் லவுசான் நகருக்கு இப்படி ஒரு கெட்ட பெயர் வந்திருப்பதாக கூறும் உள்ளூர் அதிகாரிகள், உண்மையில் சோலத்தூன் போன்ற சிறிய நகரங்கள் தான் அபாயகரமான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடிப்பதாக கூறுகிறார்கள். இன்னொரு பக்கம் இளைஞர்களின் வன்முறை மற்றும் போதை கடத்தல் ஆகிய விடயங்களால் லவுசான் நகரில் சமீபத்தில் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளதையும் மறுக்க முடியாது என்று தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் பத்து ஆண்டுகளுக்கு முந்தைய நிலைமை ஒப்பிடும் போது குற்றச் செயல்கள் குறைவே என்று கூறும் உள்ளூர் அதிகாரிகள் அந்த நிலை தொடரும் வகையில் தாங்கள் கவனமாக தங்கள் கடமைகளை செய்து வருவதாகவும் தெரிவிக்கிறார்கள்.
சுவிட்சர்லாந்தில் இலையுதிர் காலம் தொடங்கியுள்ளதால் மாலை வேளை வேகமாக இருளாவதால் இந்த நேரத்தில் வீடுகளில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரிக்கும் நிலை காணப்படுகிறது. காவல்துறை இதற்காக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இரவு நேரம் விரைவாக வரும் இதுபோன்ற காலங்களில் திருடர்கள் பெரும்பாலும் வெளிச்சமில்லாத வீடுகளையும் வெறிச்சோடிய தெருக்களையும் இலக்காக கொள்ளும் வழக்கமுண்டு. மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும் போது விளக்குகள் எரிந்து கொண்டிருப்பதை உறுதி செய்யவும், கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் நன்கு பூட்டப்பட்டுள்ளனவா என சரிபார்க்கவும் போலீஸ் அறிவுறுத்துகிறது. மேலும் அயல்நாட்டு அல்லது அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் அல்லாத சந்தேகத்துக்கிடமான நபர்கள் சுற்றி வருவது போன்ற நிகழ்வுகள் தென்பட்டால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முக்கியமாக மாலை நேரங்களில் கவனமாக இருங்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் இலையுதிர் மற்றும் குளிர்கால மாதங்களில் வீட்டு திருட்டுகள் கணிசமாக உயர்ந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இதனால் பாதுகாப்பு அமைப்புகளை மேம்படுத்துதல், தானியங்கி கதவு பூட்டுகள் மற்றும் பாதுகாப்பு கேமராக்களை பொருத்துதல் போன்ற நடவடிக்கைகள் அதிகம் பரிந்துரைக்கப்படுகின்றன. பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்க அனைவரும் விழிப்போடு இருந்து சந்தேகமான செயல்கள் குறித்து உடனே காவல்துறையிடம் தெரிவிக்க வேண்டியது அவசியமாகும். இது தொடர்பில் சுவிஸ் மாநில போலீசார் விழிப்புணர்வு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர்.
Hast du gewusst?
Verstanden, verdächtige Person im Quartier.
Wir hören immer wieder von Leuten, die verdächtige Feststellungen machen oder Beobachtungen und dann sich aber nicht sicher sind, ob sie das um hundertsiebzehn sollen melden oder nicht. Man geht davon aus, dass wahrscheinlich nichts passiert ist oder allgemein, man will die Polizei nicht unnötig mit Meldungen stören. Aber jetzt ist es besonders wichtig im Herbst, die Tage werden kürzer, es wird früher dunkel und wir haben uns vermehrt mit Einbruchskriminalität zu befassen. Leute um hundertsiebzehn an, wenn sich unbekannte Personen auffällig im Quartier bewegen, wenn fremde Fahrzeuge suchend und langsam im Quartier hin und her fahren oder wenn du spezielle Geräusche, wie zum Beispiel das Klirren von Glas, hörst. Wir sind froh und dankbar um jeden Hinweis.
சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் விதிமுறைகள் ஒவ்வொரு கண்டோனிலும் வேறுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் சில பகுதிகளில் குடியுரிமை பெறுதல் எளிதாக இருக்கலாம், சில பகுதிகளில் கடினமாகவும் இருக்கலாம். இந்த வேறுபாடுகளை தெளிவாக புரிந்து கொள்ள சுவிஸ் கூட்டாட்சி கவுன்சில் புதிய ஆய்வொன்றை தொடங்கியுள்ளது. எந்த கண்டோன்களில் குடியுரிமைக்கான அடிப்படை நிபந்தனைகள் தளர்வாக உள்ளன, எவற்றில் கடுமையாக உள்ளன என்பதை கண்டறிவதே இவ்வாய்வின் நோக்கமாகும். அரசு வெளியிட்ட அறிக்கையில் கண்டோன்கள் தங்களுக்கிடையே ஒருங்கிணைந்த முறையில் விதிமுறைகளை எளிமைப்படுத்தும் வாய்ப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் நடைமுறை உலகிலேயே மிகவும் கடுமையானதாக கருதப்படுகிறது. நீண்ட காலமாக நாட்டில் வசிப்பது, மொழித்திறன், சமூக ஒத்துழைப்பு, சுவிஸ் கலாசார பற்றறிவு ஆகியவை முக்கியமான நிபந்தனைகளாக உள்ளன.
ஆனால் இவை ஒவ்வொரு கண்டோனிலும் மாறுபடும் காரணத்தினால் சமத்துவம் மற்றும் நீதி பற்றிய கேள்விகள் எழுந்துள்ளன. கூட்டாட்சி கவுன்சிலின் இந்த புதிய ஆய்வு எதிர்காலத்தில் சுவிஸ் குடியுரிமை வழங்கும் நடைமுறையில் சீர்திருத்தங்களுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். இது நீண்ட காலமாக சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டு குடிமக்களுக்கு ஒரு முக்கிய முன்னேற்றமாக அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரம் ரைன் நதிக்கரையில் அமைந்த முக்கியமான துறைமுகமாகும். ஒவ்வொரு ஆண்டும் இங்கிருந்து நூற்றுக்கணக்கான கப்பல்கள் பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஜெர்மனியின் கேர்ன் வழியாக நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் வரை பயணம் செய்கின்றன. ஆனால் இந்த ஆண்டு பாசல் துறைமுக அதிகாரிகள் சில கப்பல்களில் பணிபுரியும் வெளிநாட்டு பணியாளர்கள், குறிப்பாக பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா போன்ற மூன்றாம் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் செல்லுபடியாகும் வேலை அனுமதி பத்திரமின்றி பணியில் ஈடுபட்டிருப்பதை கண்டறிந்துள்ளனர். சுவிஸ் சட்டப்படி மூன்றாம் நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வேலை அனுமதி பெறுவதற்கு குறைந்தது பத்து நாட்கள் சுவிட்சர்லாந்தில் பணியாற்றியிருக்க வேண்டும். ஆனால் நதிக்கப்பல் பணியாளர்கள் பெரும்பாலும் பாசலில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் மட்டுமே தங்குவதால் இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. இதனால் பல கப்பல்கள் பாசலில் தங்காமல் பிற ஐரோப்பிய துறைமுகங்களை தேர்ந்தெடுத்தன. இதுவே பாசல் நகரத்தில் நதிக்கப்பல் சுற்றுலாத்துறை குறைவதற்கான முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக சுவிஸ் கூட்டாட்சி அரசு தற்போது விசா மற்றும் வேலை அனுமதி விதிகளை தளர்த்தியுள்ளது. புதிய விதிமுறைகளின் கீழ் பாசலில் குறுகிய காலம் தங்கும் கப்பல் பணியாளர்களும் சிறப்பு அனுமதி பெற்று பணியாற்ற முடியும். ஐரோப்பிய நதிக்கப்பல் நிறுவனங்களின் சங்கத்தைச் சேர்ந்த டேனியல் புச் முலர் இது குறித்து தெரிவிக்கையில், புதிய தளர்வுகளால் அடுத்த ஆண்டில் பாசல் துறைமுகத்தில் மீண்டும் அதிகமான நதிக்கப்பல்கள் வருவதை நாம் காணப்போகிறோம் என்றார். இந்த முடிவு பாசல் நகரின் சுற்றுலாத்துறை மற்றும் உள்ளூர் பொருளாதாரத்துக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் வரவேற்கப்படுகின்றது. நதிக்கப்பல் பயணங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு பயணிகளை ஈர்க்கும் முக்கிய டூரிசம் துறையாக சுவிட்சர்லாந்தின் வருவாயில் முக்கிய பங்கினை வகிக்கின்றன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
பேர்ன் கண்டோனில் உள்ள ஓபபி பகுதியில் திங்கட்கிழமை அதிகாலை பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. பல குடும்பங்கள் வசித்திருந்த ஒரு குடியிருப்பின் மேல்தள கூரையில் ஏற்பட்ட தீயில் ஒரு சிறுவன் உயிரிழந்ததோடு மேலும் இருவர் காயமடைந்தனர். கட்டடம் தீயால் முழுமையாக சேதமடைந்ததால் தற்போது வசிப்பதற்கு இயலாத நிலையில் அது உள்ளது. பேர்ன் கண்டோன் காவல்துறை இது குறித்து தெரிவிக்கையில், நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை இரண்டு இருபது மணியளவில் ஓபபிக் நகரின் ரோஸ்லிவெக் பகுதியில் அமைந்திருந்த பல குடும்ப வீட்டின் கூரைத்தளத்தில் தீ பற்றியதாக அவசர அழைப்பு கிடைத்துள்ளது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு சென்றபோது கட்டடத்தின் கூரைத்தளம் முழுவதும் எரிந்து கொண்டிருந்தது. ஒபபிப், பிப் மற்றும் ஜூரா சூட்பூஸ் தீயணைப்பு படையினரின் அறுபதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் இணைந்து பல மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தி அணைத்தனர். தீ ஏற்பட்ட சமயத்தில் கட்டடத்தில் இருந்த பதினேழு பேர் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அருகிலுள்ள மூன்று வீடுகளும் காலி செய்யப்பட்டன. தீயில் சிக்கிய ஒரு குழந்தை உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடையாளம் குறித்த உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளன என்றாலும் அதிகாரப்பூர்வ அடையாள உறுதிப்படுத்தல் இன்னும் நடைபெறவில்லை என காவல்துறை தெரிவித்திருந்தது. காயமடைந்த இருவரும் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் சிலர் புகை மூச்சை சுவாசித்ததாக சந்தேகிக்கப்பட்டதால் குறித்த இடத்திலே மருத்துவர்கள் பரிசோதனை செய்தனர். கட்டடம் தீயால் கடுமையாக சேதமடைந்ததால் தற்போது வசிப்பதற்கு முடியாத நிலையில் உள்ளது. தீயில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக உள்ளூர் நிர்வாகம் மாற்று தங்குமிடங்களை ஏற்பாடு செய்துள்ளது. சம்பவம் நடந்த பகுதியில் ரோஸ்லிவெக் மற்றும் அதன் சுற்றுவட்டார சாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டன. சம்பவ இடத்தில் நான்கு ஆம்புலன்ஸ் குழுக்கள், ரேகா ஹெலிகாப்டர், அவசர மருத்துவர்கள் மற்றும் பேர்ன் கண்டோன் காவல்துறையின் பல பிரிவுகள் இணைந்து பணியாற்றின. எமெண்டல் ஒபராக்கோ பிராந்திய மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் தலைமையிலான விசாரணையில் தீ விபத்து எப்படி தொடங்கியதென்றும் அதன் சூழ்நிலைகள் குறித்தும் காவல்துறை தற்போது தீவிரமாக விசாரித்து வருவதாக தெரிய வருகிறது. சுவிட்சர்லாந்தில் பிறப்பு வீதம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒவ்வொரு பெண்ணும் சராசரியாக ஒன்று தசம் இரண்டு ஒன்பது குழந்தைகளையே பெற்றுள்ளனர் என சுவிஸ் கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பதிவுகள் தொடங்கியதிலிருந்து மிக குறைந்த அளவாகும். இத்தகவல் குறிப்பாக இருபது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்கு இடையிலான இளைஞர்கள் மத்தியில் பெற்றோராக மாறும் விருப்பம் கணிசமாக குறைந்திருப்பதை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் குழந்தைகள் வேண்டாம் என்று கூறிய இளைஞர்கள் ஆறு சதவீதம் மட்டுமே இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அது பதினேழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இதே போன்ற போக்கு முப்பது முதல் முப்பத்து ஒன்பது வயது வரையிலானவர்களிடமும் காணப்படுகிறது. இக்குழுவில் குழந்தை பெற விருப்பமற்றவர்களின் வீதம் ஒன்பது சதவீதத்திலிருந்து பதினாறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. ஆய்வின்படி கடந்த சில ஆண்டுகளில் மூன்றாவது குழந்தை பிறப்புகள் குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளன. பெரும்பாலான சுவிஸ் குடும்பங்கள் இரு குழந்தைகளோடு வாழும் குடும்ப மாதிரியை பின்பற்றுகின்றன என இது காட்டுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் முதலாவது குழந்தை பிறப்புகள் எட்டு தசம் ஐந்து சதவீதமும் இரண்டாவது குழந்தை பிறப்புகள் ஒன்பது சதவீதமும் குறைந்துள்ளன. மூன்றாவது குழந்தை பிறப்புகளில் பதிமூன்று தசம் ஆறு சதவீதம் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. நான்காவது மற்றும் அதற்கு பின் பிறந்த குழந்தைகளின் வீதம் ஐந்து தசம் எட்டு சதவீதம் குறைந்துள்ளது. பின்னணி தரவுகளின்படி கடந்த பத்து ஆண்டுகளில் முப்பத்து ஐந்து முதல் முப்பத்து ஒன்பது வயது பெண்களின் மகப்பேறு வீதம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வயது பெண்களை விட அதிகமாக இருந்துள்ளது. இதனால் சுவிட்சர்லாந்தில் தாமதமாக குழந்தை பெறும் வீதம் அதிகரித்திருப்பது உறுதி செய்யப்படுகிறது. நிபுணர்கள் இதை சுவிட்சர்லாந்தின் சமூக அமைப்பில் நிகழும் மாற்றத்தின் பிரதிபலிப்பாக காண்கின்றனர். வாழ்க்கை செலவு, வேலை அழுத்தம், குழந்தை பராமரிப்பு செலவு போன்ற காரணிகள் சுவிஸ் இளைஞர்களின் குடும்ப தீர்மானங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக அவர்கள் மதிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்கள் குடும்ப வன்முறை பிரச்சினையை இன்னும் தீவிரமாக எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக கண்டோன்களின் சமூக பணித்துறைகளின் மாநாடு மூன்று முக்கிய முன்னுரிமைகளை நிர்ணயித்துள்ளது. அவசர தங்குமிடங்களை விரிவுபடுத்துவது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீண்டகால உதவி திட்டங்களை வழங்குவது மற்றும் பிராந்தியங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது ஆகியவை அவையாகும். சமூக பணித்துறைகளின் மாநாடு வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த விவகாரம் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு மூடப்பட்ட கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் சுவிஸ் கூட்டாட்சி அரசும் கண்டோன்களும் குடும்ப வன்முறையை குறைக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். இந்த முயற்சியின் ஒரு முக்கிய படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் முதல் நாடு முழுவதும் குடும்ப வன்முறைக்கு ஆளானவர்களுக்கென ஒரு தனிப்பட்ட அவசர தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சமூக பணித்துறைகளின் மாநாடு ஆணையிட்ட ஒரு ஆய்வில் தற்போதுள்ள அவசர தங்குமிடங்கள் மற்றும் பாதுகாப்பு மையங்கள் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாத நிலை உள்ளதென தெரிய வந்தது. இதனால் புதிய தங்குமிடங்களை அமைத்து பிராந்தியங்களுக்கிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவது அவசியமாகியுள்ளது. இதன் மூலம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் தங்குமிடங்களை வழங்க முடியும். மேலும் சமூக பணித்துறைகளின் மாநாடு திட்டத்தின் கீழாக தற்காலிக தங்குமிடங்களின் நெருக்கடியை குறைக்கும் வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்காணிப்போடு கூடிய குடியிருப்புகளை வழங்கும் தீர்வுகள் அனைத்து பிராந்தியங்களிலும் உருவாக்கப்படவிருக்கின்றன. இதனால் அவர்கள் மீண்டும் சுயநிறைவு பெறும் வரை தேவையான காலத்துக்கு அமைதியாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பிராந்தியங்களுக்கிடையே சேவைகளை திட்டமிட்டு ஒருங்கிணைக்கும் நிரந்தர அமைப்புகளையும் உருவாக்க குறித்த அமைப்பு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலமாக எந்த கண்டோனில் வாழ்ந்தாலும் குடும்ப வன்முறைக்கு ஆளான ஒவ்வொருவருக்கும் தகுந்த தங்குமிடமும் பாதுகாப்பும் கிடைக்கும் என உறுதி செய்யப்படுகிறது. சமீப ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் குடும்ப வன்முறை சம்பவங்கள் உயர்ந்து வருவதால் இந்த நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நேரடி பாதுகாப்பையும் நீண்டகால ஆதரவும் வழங்கும் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் உள்ள லூசர்ன் கண்டோனில் இதுவரை காணப்படாத ஒரு வௌவால் இனமான ஆல்பைன் வௌவால் முதன்முறையாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் தென்மேற்கு பகுதியில் வாழும் இந்த இன வௌவால் தற்போது வடக்கு நோக்கி பரவ தொடங்கியுள்ளது என்பதற்கான உறுதியான ஆதாரம் கிடைத்துள்ளது. இந்த புதிய கண்டுபிடிப்பு ஸ்டார்ட் வில்ட் டிஆர்ஏ லூசர்ன் என்ற குடிமக்கள் பாதுகாப்பு ஆராய்ச்சி திட்டத்தின் போது வெளிச்சத்துக்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முதல் ஆகஸ்ட் வரை மொத்தம் நூற்று நாற்பது தன்னார்வலர்கள் லூசர்ன் நகரம் முழுவதும் நூற்றி இருபது இடங்களில் சுமார் இருபத்தைந்தாயிரம் வௌவால் ஒலிகளை பதிவு செய்தனர். பின்னர் நிபுணர்கள் அவற்றை ஆய்வு செய்து மொத்தம் பத்து வௌவால் இனங்களை அடையாளம் கண்டனர். அதில் ஆல்பைன் வௌவாலின் இருப்பு புதியதும் ஆச்சரியமானதுமான தகவலாக நகராட்சியால் அறிவிக்கப்பட்டது. அதிகாரிகளின் விளக்கப்படி இதுவரை ஆல்பைன் வௌவால் பெரும்பாலும் டெசினோ மற்றும் வாலேஸ் பகுதிகளில் மட்டுமே காணப்பட்டிருந்தது. ஆனால் சமீபத்தில் அது வடக்கு நோக்கி பரவி வருவது தெளிவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் லூசர்னில் இவ்வௌவால் இனத்தின் வருகை இதுவரை பதிவாகாத ஒன்றாகும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த வாரம் பாசல் நகரிலும் இதே இன வௌவால் முதன்முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு அது ரயில் நிலையம் அருகே காயமடைந்த நிலையில் காணப்பட்டது. லூசர்னில் கண்டறியப்பட்ட பிற வௌவால் இனங்களில் தேசிய முக்கியத்துவம் கொண்ட ஆறு வகைகள் அடங்கும். அதில் கொசு வௌவால், நீண்ட காது வௌவால் மற்றும் இரட்டை நிற வௌவால் போன்றவை அடங்குகின்றன. குறிப்பாக வெளிச்சத்துக்கு மிகுந்த உணர்திறன் கொண்ட பெரிய நீர் வௌவால் போன்ற இனங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலமாக நகரம் மேற்கொண்டுள்ள ஒளி மாசுபாட்டை குறைக்கும் நடவடிக்கைகள் பயனுள்ளதாக உள்ளன என்பதற்கான நேரடி சான்றாக இதனை அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். வௌவால்கள் சுவிட்சர்லாந்தில் உயிர் பல்வகைமைக்கு பெரும் பங்கு வகிக்கின்றன. பூச்சிகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுதல் போன்ற பணிகளில் அவை முக்கிய பங்களிப்பினை வழங்குகின்றன. ஆல்பைன் வௌவாலின் வடக்கு நோக்கிய பரவல் காலநிலை மாற்றத்தின் விளைவாகவும் கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.